RNS ன் சுபமுகூர்த்தம் ஃபைவ் ஸ்டார் ஆஃபர். சுபமுகூர்த்த விசேஷங்களை முன்னிட்டு உங்கள் RNS RN Senthilkumar நகை மாளிகையில் மாலை, நெக்லஸ், தங்க நகைகளுக்கு செய்கூலி மற்றும் சேதாரத்தில் 25% சிறப்பு தள்ளுபடி. அழகான நகைகளும் அழகான தள்ளுபடியும் இரண்டும் ஒரே இடத்தில். நீங்கள் வாங்கும் மாலை, நெக்லஸ், தங்க நகைகளுக்கு எடைக்கு எடை வெள்ளி பரிசாகவும் பெற்றுச் செல்லுங்கள். இதைவிட சிறந்த சலுகை எங்கே? வெள்ளி நகைகளுக்கு 10% சிறப்பு தள்ளுபடி. MRP விலையில் அழகும் தள்ளுபடியும் சேர்ந்து பிரகாசிக்கட்டும். சிறு சேமிப்பு திட்டங்களில் இணைந்தாலே நிச்சய சிறப்பு பரிசு உங்களுக்கே. சேமிப்பும் பரிசும் இரண்டும் உங்கள் குடும்ப நன்மைக்காக. டிஜி கோல்டு முதல் தவணை 100% ஃப்ரீ. இப்போதே தொடங்குங்கள், தங்க சேமிப்பு சுமை இல்லாமல். இச்சலுகைகள் நவம்பர் 5 முதல் 30 வரை மட்டும். அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இனி வரும் சுபமுகூர்த்தம இல்லம் விசேஷங்களை உங்கள் RNS RN Senthilkumar நகை மாளிகையுடன் இணைந்து கொண்டாடுங்கள்.
RN Senthilkumar நகை மாளிகை, ராமநாதபுரம்.